irfan வந்து இதை ரிவீல் பண்ணியிருக்கிறது தவறுன்னு தெரியும் போது சுகாதாரத்துறை இதில் இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நோட்டீஸ் அனுப்பி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவர் அந்த அதோடைய கேள்விக்கு வந்து பட் இந்தியாவில் அதை அவர் ரிவீல் பண்ணது தான் தப்பு.
ஆமாம்.
ரிவீல் கூட அவர் வந்து யூடியூப்பில், ஏன்னா அவர் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கார், ஒரு யூடியூபராக இருக்காருன்னும் போது அவரை ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ இவர் வந்து ஒரு விளம்பரத்தனமாக இருக்குது, அதாவது இந்த மாதிரி துபாயில் போய் செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணி அப்படின்ற ஒரு விளம்பரத்தனமாக இதை கொடுக்கறதுனால செக்ஷன் 22 படி ஏதாவது ஒரு பர்சனோ இல்லை லெபார்ட்ரியோ இல்லை கிளினிக்கோ டாக்டர் அந்த மாதிரி யாராவது வந்து இந்த மாதிரி ஜெண்டரை ரிவீல் பண்ணுறதோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு விளம்பரத்தனமாக சொல்லும்போது அது வந்து குற்றமாகும். அதுக்கு வந்து 3 வருஷ தண்டனை, தண்டனையில் இருந்து 10,000 வரைக்கும் ஃபைன் வரைக்கும் அதில் இருக்குது. மன்னிப்பு கோர சொல்லியிருக்காங்க, ஆனால் மன்னிச்சிட்டோன்றதை அவங்க இன்னும் வெளியிடலை இல்லையா?
ஓகே, ஓகே. ம்.
மேபி வந்து அதுக்கப்புறம் கூட ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம், இல்லை எடுக்காமலும் இருக்கலாம். ஏன்னா இவங்க தான் வந்து கன்சர்ன் அத்தாரிட்டி, இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் ஃபர்தர் ஆக்ஷன்ஸே நடக்கும். அப்போ இவங்க சப்போஸ் மன்னிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
youtuber irfan அவர்கள் வந்து தனக்கு பிறக்க போகும் குழந்தை பாலினத்தை போயிட்டு துபாயில் போயிட்டு கண்டறிந்து இங்கே ஒரு வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது சட்ட முறைப்படி குற்றமா குற்றம் இல்லையா மேடம்?
அதாவது irfan வந்து பிறக்க போகிற குழந்தை வந்து ஆனா பெண்ணான்னு சொல்லிட்டு துபாயில் போயிட்டு தான் வந்துட்டு அவர் டெஸ்ட் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து இந்த தப்பு கிடையாது. ஏன்னா அங்கே வந்து இப்போ இந்தியாவில் வந்து இந்த ஜெண்டரை வெரிஃபை பண்ணுறது ஆனா பெண்ணான்னு பார்க்கறது தான் தவறே தவிர அந்த நாட்டில் வந்து அது கிடையாதுன்னும் போது அவர் அங்கே தான் போயிருக்காரு. ஸோ அங்கே அவர் போய் பார்த்தது வந்து அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. பட் இந்தியாவில் அதை அவர் ரிவீல் பண்ணது தான் தப்பு. ரிவீல் கூட அவர் வந்து யூடியூப்பில், ஏன்னா அவர் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கார், ஒரு யூடியூபராக இருக்காருன்னும் போது அவரை ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ இவர் வந்து ஒரு விளம்பரத்தனமாக இருக்குது, அதாவது இந்த மாதிரி துபாயில் போய் செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணி அப்படின்ற ஒரு விளம்பரத்தனமாக இதை கொடுக்கறதுனால செக்ஷன் 22 படி ஏதாவது ஒரு பர்சனோ இல்லை லெபார்ட்ரியோ இல்லை கிளினிக்கோ டாக்டர் அந்த மாதிரி யாராவது வந்து இந்த மாதிரி ஜெண்டரை ரிவீல் பண்ணுறதோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு விளம்பரத்தனமாக சொல்லும்போது அது வந்து குற்றமாகும். அதுக்கு வந்து 3 வருஷ தண்டனை, தண்டனையில் இருந்து 10,000 வரைக்கும் ஃபைன் வரைக்கும் அதில் இருக்குது.
இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு மருத்துவ குழுவாக இருக்கட்டும், சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், எல்லாருமே நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு, விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைக்கு கூட மருத்துவ குழு விசாரணை போயிட்டுருக்குது. அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் ஒரு மன்னிப்பை கேட்டிருக்காரு. ஆனால் மருத்துவ குழு என்ன சொல்லியிருக்குன்னா, வாய் மூலமாக மன்னிப்பு வேணாம், ரிட்டன் மூலயமா எங்களுக்கு மன்னிப்பு கடிதம் வேணும். அதே போல் நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி ஒரு வீடியோவாகவும் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி மேடம் பார்க்குறீங்க? இது கரெக்டாக இந்த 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 மாதிரியான நடவடிக்கை என்பது?
அதாவது PNDT act அப்படின்னு இந்த ஆக்ட் 1994 கொண்டு வராங்க. இந்த ஆக்ட் வந்து 2003 ஒரு சில திருத்தங்கள் கொண்டு வராங்க. இந்த ஆக்டோட நோக்கம் என்ன அப்படி, இந்த சட்டத்தோட நோக்கம் அப்படி என்ன அப்படின்னும் போது, அதாவது பெண் குழந்தைகள் வந்து கொல்லப்படுறாங்க.
ம்.
குழந்தை பிறந்த உடனே கள்ளிப்பால் கொடுத்து கொல்றதும், இல்லை குழந்தையை பெண் குழந்தைன்னு தெரிஞ்ச உடனே அபார்ஷன் பண்ணுறதும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது, பெண் குழந்தைகள் பாதுகாக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வரும்போதே அதாவது ஒரு சில போர்ட்ஸ், சென்ட்ரல் போர்டு, அதாவது மத்திய அரசு குழுமம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து health department, welfare department, family welfare department இது எல்லாமே இருக்கும்.
okay.
அதுக்கப்புறம் மாநில குழு, இந்த குழுலையும் வந்து family welfare department, and then health department, சுகாதாரத்துறை எல்லாமே இதில் வந்து இருக்கும். இவங்க இந்த மாநில குழு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஒரு சில அத்தாரிட்டிஸ் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஒரு குரூப் ஆஃப் ஒரு குழு வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதில் எப்படின்னா ஒரு 3 டாக்டர்ஸ் இருப்பாங்க, ஒரு லீகல் எக்ஸ்பர்ட் இருப்பாங்க, ஒரு பர்சன், அதாவது எல்லாத்தையும் வந்து அட்மின் பண்ணுறதுக்காக ஒரு பர்சன் இருப்பாங்க. அண்ட் then வந்து 3 லேடிஸ், அவங்க வந்து சோஷியல் ஒர்க்கர்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு குழு அமைப்பாங்க. இவங்களோட வேலை என்ன அப்படின்னா சூப்பர்வைஸ் பண்ணுறது, சூப்பர்வைஸ் கண்காணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா அப்படின்றது கண்காணிக்கிறது தான் இவங்களுடைய வேலை.
கண்காணிப்பு.
மோஸ்ட் ஆஃப் என்னன்னா, இப்போ ஒரு லெபார்ட்ரியோ இல்லை இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணி இது ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா இடத்துலையும் வந்து அதுக்கான டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த டெக்னிக்ஸ் வச்சிருக்க அந்த லெபார்ட்ரியோ இல்லை ஹாஸ்பிட்டல்ஸோ அது வந்து வச்சிருக்கிறது வந்து இவங்க கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் அந்த வந்து இவங்க நடத்தணும். ஸோ அந்த இவங்க வந்து அந்த இடத்த கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா, இந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கணும். ஸோ கண்காணிக்கும் போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா இந்த அத்தாரிட்டிஸ் தான் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து irfan வந்து இதை ரிவீல் பண்ணியிருக்கிறது தவறுன்னு தெரியும் போது சுகாதாரத்துறை இதில் இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நோட்டீஸ் அனுப்பி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவர் அந்த அதோடைய கேள்விக்கு வந்து வந்து பதில் அளிச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
இனிமேல் வந்து சுகாதாரத்துறை தான் டிசைட் பண்ணணும் ஃபர்தர் ஆக்ஷன்ஸ் எடுக்கணுமா எடுக்க வேணாமா அப்படிங்கிறது.
சுகாதாரத்துறை என்பது இப்போ நடவடிக்கை என்பது மேற்கொள்ளணும். ஆனால் சட்டமுறைப்படி இந்த மாதிரியான செயல் செய்தால் எத்தனை ஆண்டுகள் தண்டனைகள்னு நம்ம சொல்ல முடியும் மேடம் சட்டமுறைப்படி?
அதாவது இங்கே வந்து குழந்தை என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறதோ, இல்லை தெரிஞ்சுக்க முற்படுறதோ, இல்லை அந்த லெபார்ட்ரிஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, இவங்க வந்துட்டு இந்த மாதிரி இந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்கிறது, சிம்பிள் மீன்ஸ் செய்கையில் சொல்கிறது, ரிட்டனில் எழுதி காட்டுறது, இல்லை வாய்மொழியாக சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஜெண்டரை தெரிஞ்சுக்கிறது, ஜெண்டரை தெரியப்படுத்துறது எல்லாமே வந்து இந்தியாவில் தவறு தான்.
ஓ. ஓகே.
பட் இவர் வந்து வெளிநாட்டில் போயிட்டு எடுத்திருக்காரு. எடுத்துட்டு பட் ஆனால் அவர் வந்து இங்கே ரிவீல் பண்ணியிருக்காரு. ரிவீல் பண்ணும்போது இவர் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணும்போது இவர் நிறைய பேர் இவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்போ இவரை பார்த்துட்டு எல்லாரும் இதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த ஆக்ட் கொண்டு வந்ததுக்கான நோக்கமே வந்து வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? ஸோ வந்து இது ஒரு விளம்பரத்தனமாக இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி செக்ஷன் 22 படி, இந்த ஆக்டில் உள்ள செக்ஷன் 22 படி இவருக்கு 3 வருஷ தண்டனைகள், அப்படி இல்லைன்னா வந்து 10,000லேருந்து ஃபைன் வரைக்கும் இவருக்கு இருக்குது.
இப்போ மருத்துவ குழு என்ன சொல்லியிருக்குன்னா, இது போன்ற சம்பவங்கள்லாம் நாங்கள் தடுக்க போகிறோம். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரியே கமிட்டிலாம் இருக்குது. இப்போ இதற்கு மன்னிப்பு கோரினார் அப்படின்றதுக்காக தற்காலிகமாக எந்த நடவடிக்கையும் இல்லாத மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அப்போ இதே மாதிரி பலரும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்காதா மேடம்? இந்த மாதிரியான விசாரணைகள், இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கனால.
அதாவது மருத்துவ குழுவோட ஒர்க்கே என்னன்னா இதை கண்காணிக்கிறது தான். இந்த சட்டத்திலேயே அதை தான் சொல்கிறாங்க, கண்காணிக்கணும்.
ஓகே.
இவங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு கமிட்டி போட்டு இந்த மாதிரி மெம்பர்ஸ்லாம் போட்டு அவங்களோட ஒர்க்கே இதுதான். எல்லா இடத்துலையும் ஒரு சட்டம் வருதுன்னா சட்டத்தில் இந்த கண்காணிப்பு குழு இருக்கணும்னா அந்த கண்காணிப்பு குழு இருக்கணும், கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ இவங்க வந்து இப்போ கண்காணித்து இவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
அந்த மருத்துவ குழு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு. அதே மாதிரி மருத்துவ குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கணும், அதே மாதிரி நீங்கள் எப்படி வீடியோவாக பதிவு பண்ணீங்களோ அதே மாதிரி மன்னிப்பு வீடியோவும் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தவறுகள் செய்துவிட்டு இந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டுவிட்டா, இல்லை எழுத்துப்பூர்வமாக பண்ணிட்டா, இதே மாதிரி மற்றவர்களும் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்காதா?
அதாவது வந்து இப்போது இந்த மருத்துவ குழுவோட ஒர்க்கே என்னன்னா கண்காணிக்கிறது தான். இந்த சட்டத்துப்படி என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. ஸோ இப்போ இவங்க கண்காணிச்சதில் இவர் வெளியில் போய் எடுத்திருக்காரு, துபாயில் போய் எடுத்திருக்காரு, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இவர் ரிவீல் பண்ணது தப்பு, அதுவும் வீடியோவில் ரிவீல் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களோட ஒர்க் வந்து இவங்க நோட்டீஸ் அனுப்பி கேட்டிருக்காங்க, அவரும் பதில் சொல்லியிருக்காரு, மன்னிப்பு கோர சொல்லியிருக்காங்க. ஆனால் மன்னிச்சிட்டோன்றதை அவங்க இன்னும் வெளியிடலை இல்லையா?
ஓகே ஓகே. ம்.
மேபி வந்து அதுக்கப்புறம் கூட ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம், இல்லை எடுக்காமலேயும் இருக்கலாம். ஏன்னா இவங்க தான் வந்து கன்சர்ன் அத்தாரிட்டி, இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் ஃபர்தர் ஆக்ஷன்ஸே நடக்கும். அப்போ இவங்க சப்போஸ் மன்னிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, மன்னிச்சிட்டாங்க அப்படின்னா ஃபர்தர் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கல அப்படின்னா ஃபர்தரான எந்த ஒரு ஆக்ஷன்ஸும் எடுக்க மாட்டாங்க. பட் ஆனால் வந்துட்டு இது இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் அனுப்புனதே வந்து மற்றவங்களுக்கு அது ஒரு பயமாக தான் இருக்கும். அதனால மற்றவங்களை இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இது பண்ணாமல் இருந்திருந்தா இதுவே ஒரு கல்ச்சராக இருக்கும், இங்கே எல்லாம் இதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஓ, பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஸோ இந்த ஆக்ட், இந்த சட்டம் கொண்டு வந்ததற்கான வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு
ஒரு வரைமுறை இல்லாமல் போயிட்டுருக்கோம்.
இந்த சட்டம் கொண்டு வந்து எந்த நோக்கத்துக்காக கொண்டு வந்தாங்களோ அந்த நோக்கமே வந்து
கொண்டு வந்தாங்க.
வீணாகிற மாதிரி.
வீணாக போயிருக்கும்.
அதே மாதிரி இந்த மாதிரி செயல்களை நம்ம செஞ்சோன்னா 3 ஆண்டுகள் குறைந்தபட்சம் தண்டனை சொல்லியிருந்தீங்க, அதற்கான ஃபைனும் சொல்லியிருந்தீங்க. இப்போ irfan மட்டும் இதில் ஈடுபடலை, அவங்களோட மனைவியும் தான் இதுக்கு ஒத்துருக்காங்க, நம்மளோட கருவில் இருக்க குழந்தைய என்ன பாலினம் கண்டறிவதற்காக. இப்போ இர்ஃபானுக்கு மட்டும் இந்த தண்டனைகள்லாம் பொருந்துமா, இல்லை அவங்களோட மனைவிக்கும் பொருந்துமா?
அதாவது இப்போ வந்துட்டு அவங்க மனைவியும் இர்ஃபானும் வந்து இங்கே போய் அப்ரோச் பண்ணி அது என்ன ஜெண்டர்னு தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு தண்டனை கிடச்சிருக்கும். இன்னொன்று இந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, அந்த மனைவியை வந்து சப்போஸ் இந்தியாவில் இருக்கும்போது இந்தியாவிலே எங்கேயாவது போய் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மனைவியை அந்த மனைவியோட ரிலேட்டிவ்ஸோ இல்லை ஹஸ்பண்டோ வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு தண்டனை இருக்குது.
ஓகே.
ஸோ இதில் வந்துட்டு இவங்க அங்கே தான் போய் எடுத்திருக்காங்கன்றதுனால அதுக்கான தண்டனை அவங்க ஒய்ஃப்க்கு எதுவும் கிடைக்காது. பட் ரிவீல் பண்ணி இது ஒரு விளம்பரத்தனமாக இவர் பண்ணதுனால இவருக்கு வந்து சப்போஸ் இவங்க ஆக்ஷன்ஸ் ஃபர்தராக எடுத்தாங்கன்னா இந்த கன்விக்ஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த விவகாரத்திலே ஒரு பொதுவான கேள்வி ஒன்று கேட்குறேன் மேடம். இப்போ நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு தடை சட்டம் இருக்குது, அது எதற்காக என்பது பெண் சிசு கொலைகள்லாம் அதிகமாக நடந்தது அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. இன்றைய காலகட்டத்துக்கு இந்த சட்டம் தேவையா? ஒரு வழக்கறிஞராக என்ன சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக தேவைதான். அதாவது இன்னமும் வந்துட்டு அந்த பெண் குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. இப்பவும் வந்து ஒரு சென்சஸ் சொல்லுது. அதாவது என்னென்னா, கொஞ்சம் ரொம்ப பணக்காரங்களா இருக்கிறவங்க, ரிச் பீப்புள்ஸாக இருக்கிறவங்க ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 2 குழந்தை பெண் குழந்தையாக தொடர்ந்து பிறக்குது அப்படின்னா ஒரு ஆண் குழந்தை தேவை அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது அடுத்த 3வது குழந்தை அவங்க கன்சீவ் ஆகும்போது அந்த குழந்தைய வந்து என்ன குழந்தைன்னு தெரியாமல் அவங்களால அபார்ட் பண்ண முடியாது. அந்த குழந்தை வேணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுறதுக்கு பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அபார்ட் பண்ணுறது இன்னமும் நடைமுறையில் இருந்துட்டு இருக்கிறதா ஒரு சென்சஸ் சொல்லுது.
போய் செக் பண்ணும். பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி மேடம்.